இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுத்தி இருந்துட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பத்தி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? மகர ராசியை பார்த்தோம் அப்படின்னா அதோட ராசி அதிபதி சனி பகவான். இதோட குணம் பார்த்தோம்னா டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க், பேஷன்ஸ், என்ன இது எல்லாமே ரியலிஸ்டிக் ட்ரீமர் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசியை. எப்போதுமே நீங்க பொறுமையா நகருவீங்க, ஆனா சரியான டைரக்ஷன்ல நகருவீங்க. பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ் வித்தவுட் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. என்னது இது இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, சக்சஸ் வித்தவுட் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறதே பிடிக்காது. ஸோ எப்போதுமே முயற்சி செஞ்சு கிடைக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலதான் ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், ஒரு கட்ஸ் ஒன்று இருக்கும் உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ அதுதான் உங்களுக்கு இப்போ ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது உங்களுடைய செகண்ட் நேச்சர். ஸோ நீங்கள் பங்க்சுவலாக, சிஸ்டமேட்டிக்காக, ரிலையபிளாக இருக்கிறதுனாலேயே, டிசிப்ளினாக இருக்கிறதுனாலேயே எல்லாருமே உங்களை வந்து நம்புவாங்க, உங்களை ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுவே உங்களுடைய ஒரு Attitude. அந்த ஆட்டிடியூடை நீங்கள் கேரி பண்ண கேரி பண்ண உங்களை எல் உங்களை எப்போதுமே ஒரு பெரிய பொசிஷனுக்கு அதுவே கொண்டு போய் வச்சிரும். ப்ளஸ் உங்களோட ஸ்டைல் எப்படின்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடி வின்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஸ்லோவாக தான் ஆரம்பிப்பீங்க என்ன, ஆனால் கரெக்டான பிளானிங்கோட போயிட்டு இருப்பீங்க. நீங்கள் தான் கரெக்டாக சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ அந்த ஆட்டிடியூடை எப்போதுமே கேரி பண்ணுங்க. எப்போதுமே நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் பிளானோட செய்வீங்க. ஓகேவா? அப்போ அந்த பிளான் இல்லாம செய்ய மாட்டீங்க. இதனால எவ்வளோ பெரிய ஒரு கிரைசிஸ் நடந்தாலுமே நீங்க காம் மைண்ட் செட்டா இருப்பீங்க. ஸோ அதுக்கு காரணம் என்ன? நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச அந்த பிளானிங். ஸோ அந்த ஆட்டிடியூடை எப்போதுமே வச்சுக்கோங்க. நீங்க எப்போதுமே ஷோ ஆஃப் பண்ண மாட்டீங்க, உங்க செயல் தான் பேசும். ஓகேவா? Noiseless performance equal to true success. அப் அதுக்கு எடுத்துக்காட்டு மகர ராசி. எப்போதுமே உங்களுடைய ஆக்ஷன்ஸ் தான் பேசுமே தவிர உங்களுடைய பேச்சுங்கிறது இருக்காது. அதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்க ஒரு அமைதியா நிற்கும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு கெத்து இருக்கு தெரியுமா, அதுதான் நீங்க. அந்த Attitude எப்போதுமே வச்சுக்கோங்க. Be a calm, do the focusful work.
எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்க பேஷன்ஸை மட்டும் தவிர்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய லாஸாக இருக்கும். எப்போதுமே அந்த பேஷன்ஸை கூடவே எடுத்துட்டு போகணும். அதை நீங்க எப்பயாவது கொஞ்சம் நிலை மாறினாலும் அவங்களுக்கு அது அந்த இடத்துல ஒரு லாஸை தான் கொடுக்கும். ஸோ எப்போதுமே அந்த பேஷன்ஸை கரெக்டாக கடைபிடிங்க. நீங்கள் எப்போதுமே administration, government, business, construction, engineering, finance இது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இன்பில்டாகவே மகர ராசி இருக்கும். ஸோ ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது தான் வந்து மகர ராசியோட பண்பு. ஸோ அந்த Attitude எப்போதுமே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சிஸ்டமேட்டிக்காக உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போதுமே கைவிட்டுறாதீங்க. ஃபேமிலி, ஒர்க், சொசைட்டி இது மூணுத்துக்குமே பேக் போன் நீங்கள் தான். ஸோ உங்களோட பொறுப்புணர்ச்சி இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட ஸ்ட்ரென்த்து. அந்த ஸ்ட்ரென்த்து நீங்கள் எப்போ இழக்கிறீங்களோ அது உங்களுக்கு லாஸ். எப்போதுமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு பெரிய சக்ஸஸை ஸ்லோ ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியாக ஸ்டேபிளாக உங்களுக்கு அதை வின் பண்ண வைக்கும். நீங்கள் எப்போதுமே அன்னெசரி வேர்ட்ஸை பேசவே மாட்டீங்க. ஓகேவா? உங்களோட வார்த்தை எப்போதுமே மீனிங்ஃபுல்லாகவும் என்ன ரிசல்ட் ஓரியன்டாக மட்டும்தான் இருக்கும். அதை எப்போதுமே கீப் அப் பண்ணுங்க. ஸோ அன்வான்ட் டாக்ஸை எப்போதுமே பேசாதீங்க. So be that attitude. Part two வேணும்னா கமெண்ட்ல பார்ட் டூ அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்கனாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.